ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, Chithamur. மாணவர்களே, நாம் இப்போ ஒரு விளையாட்டு விளையாட போகிறோம். இப்போ இதில் வந்து நாம் என்ன பண்ண போகிறோன்னா, யார் முதல்ல டாஸ் வின் பண்ணுற, டாஸ் யார் வின் பண்ணுறீங்களோ அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. டாஸ் போடலாமா?
Yes, miss.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் ஒரு குழு, இவங்க ஒரு குழு. குழு நம்பர் ஒன்று, குழு நம்பர் டூ. குழு நம்பர் ஒன்று உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள்? பூவா தலையா?
Miss பூ.
பூவா? நீங்கள் உங்களுக்கு ஆ தலை. ஓகே. இப்போ எது வருதோ அவங்க ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? இப்போ பூ விழுந்ததா தலை விழுந்ததா?
பூ மிஸ்.
பூ விழுந்துச்சு. அப்போ நீங்கள் தான் என்ன பண்ணணும்? ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இல்லை, நீங்கள் போடுங்க அடுத்து.
போடு. பத்ரி பேகம்.
ம் போடு. இல்லை, போடு அடுத்து. இல்லை இல்லை, யார் ஃபஸ்ட்டு ஒன்று போடுறீங்களோ அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும் கேமை. இல்லை, வேகமாக நல்லா போடுங்க. டைஸ் உரு ஆ okay, clap clap clap. Ashwini ஒன்று போட்டாச்சு. அஸ்வினி ஆ ஒன்று வைங்க பார்க்கலாம். அதில் வச்சுட்டிங்களா? இப்போ ஒன்றாம் நம்பர் கார்டு எடுத்து அதில் என்ன இருக்குது ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணு.
மூடி வைக்கப்பட்ட உணவை சாப்பிட்டு நல்ல பழமை. எனவே ரெண்டு முத்துகள் பெறு பெறுகிறீர்கள்.
பெறுகிறீர்கள். அப்போ நீங்கள் மூடி வைக்கப்பட்ட நல்ல உணவை சாப்பிட்டதால உங்களுக்கு என்ன ஆச்சு? ரெண்டு முத்துக்கள் பெறுகிறீங்க. ரெண்டு முத்து எடுத்துங்க பார்க்கலாம். நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கங்க. அந்த பாக்ஸ்லேருந்து ரெண்டு முத்து எடுத்து உங்கள் உங்கள் அணிக்காக சேர்த்துக்குங்க. ரெண்டு ரெண்டு முத்து. ஓகே. ஆ நீங்கள் போடுங்க பார்க்கலாம். இல்லை, நீங்கள் போடுங்க. நீங்கள் இப்போ நாலு நாலு விட இரு வேறு வர ஒரு அவங்க நாலு போட்டிருக்காங்களே, நாலு வைங்க. கரெக்டாக அள எண்ணி வை. ஓ அது கிடையாது.
ஒன்று ரெண்டு
அது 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 முடிஞ்சு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு
ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அப்போ நான்கில் என்ன இருக்குது பாரு, நம்பர் என்ன இருக்குது?
ஐந்து.
ஆ ஐந்தாவது கார்டு எடுத்து கொடுங்க. ரீட் பண்ணுங்க பார்க்கலாம். பிரியதர்ஷினி
மிஸ் நாலு மிஸ்.
அஸ்வினி மிஸ்.
அஸ்வினி.
நானா மிஸ்?
பிரியதர்ஷினி ரீட் பண்ணுன்னு.
இரசினி.
கொசுவினால் அதிகம் பரவும் அமெரிக்காவிற்கு இரத்த பரி.
கொசுவி
துவேனா ரீட் பண்ணுங்க.
கொசுவினால் அதிக அதிகம் பரவும் மலேரியாவிற்கும் இரத்த பரிசோதனை செய்து உரிய சிகிச்சை மேற்கொள்வதால் இரண்டு முத்துக்களை இழக்கிறீர்கள்.
ம் ரெண்டு முத்துக்கள் என்ன பண்ணுறீங்க? இழக்கிறீங்க. எடுத்து அதே டா டப்பாவில் போட்டுருங்க பார்க்கலாம். ரெண்டு முத்துக்களை இழக்கிறீர்கள். நீங்கள் எடுத்த ரெண்டுத்தையும் எடுத்து போடுங்க. ஆ நெக்ஸ்ட் நீங்கள் போடுங்க பார்க்கலாம். போடு. இல்லை, அடுத்து நீங்கள் போடுங்க.
ம் மூணு மூணு விடுங்க. மூணு விடு.
ஒன்று ரெண்டு மூணு
ஆ, என்ன அது? எத்தனாவது நம்பரு?
எட்டு.
ஆ, எட்டாங்க நம்பர் கார்டு எடுத்து ரீட் பண்ணுங்க. ம்
காய்கறி கலவையை உண்டு சத்துக்களை நீங்கள் அடைந்தால் இரண்டு முத்துக்களை பெறுகிறீர்கள்.
அடைந்ததால்
அடைந்ததால் இரண்டு முத்துக்களை பெறுகிறீர்கள்.
ஆ, காய்கறி உணவை சாப்பிட்டதால நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரெண்டு முத்துக்களை பெறுறீங்க. ஆ, எடுத்துக்க, ரெண்டு முத்து எடுத்துக்கங்க. ம், அடுத்து நீங்கள் போடுங்க. பத்ரியா பேகம். இல்லை, நீங்கள் அடுத்து. ம், ஆறு விடுங்க.
மிஸ் பதினாலு.
ஆறு கரெக்டாக? ஆ, பதினாலு எடுத்து பதினாலாவது கார்டு எடுங்க பார்க்கலாம். எடுத்து என்ன இருக்குன்னு ரீட் பண்ணுங்க. எடு பதினாலாவது.
கை கழுவாமல் உண்டு தொற்றும் தொற்று நோய்க்கு ஆளா ஆளானதால்
ஆளானதால்
ஆளானதால் இரண்டு முத்துக்களை இழக்கிறீர்கள்.
ம் நீங்கள் கை கழுவாத சாப்பிட்டதால உங்களுக்கு தோ நோய் தொற்று வந்துருச்சு. அதனால என்ன பண்ணுங்க, ரெண்டு முத்தியும் இழந்துட்டீங்க. மறுபடியும் அதே உள்ள பாக்ஸில் போடு. ம், அடுத்து நீங்கள் போடுமா. Very good, super. ஏய், ஒன்று போட்டாச்சு. அங்கே அதெல்லாம் தொடக்கூடாது. நீங்கள் இங்கேருந்து வைக்கணும் ஒன்று. அங்கே இல்லைம்மா, இங்கே வை, இங்கே வை, இதில் ஒன்று வை. ஆ, இப்போ ஒன்று எடுத்து கொடுங்க, அவங்க படிக்கட்டும். ஒன்றாவது கார்டு கொடுங்க, ரீட் பண்ணு, படிங்க. பத்ரியா பேகம் படி. ஒன்றாவது கார்டு எடு.
மிஸ் அவ தானே மிஸ் படிக்கணும்.
ம், படிங்க பார்க்கலாம்.
மூடி வைக்கப்பட்ட உணவை சாப்பிடுவது நல்ல பழக்கம். எனவே இரண்டு முத்துக்களை பெறுகின்றீர்கள்.
ஆ, very good. அடுத்து நீங்கள் போடு பார்க்கலாம். ஆ, ரெண்டு முத்து எடுத்துக்கோங்க.
அஸ்வினி.
ஆறு ஆறு விடுங்க பார்க்கலாம்.
ஃபோர்.
கரெக்டாக எண்ணி வை. அவ்வளோ தூரம் வருது. எவ்வளோ வருது? இருபது. இருபதாவது கார்டு எடுங்க பார்க்கலாம். இதுக்கு கடைசியில் இருக்குமா இருபதாவது கார்டு?
இது கடைசி இருபத்தொன்று.
ஆ, அது கடைசியில், கடைசியான்னு சொல்கிறேன்.
கடைசியா அதுல
அடுத்து படி துவேனா.
இதுதான் இதாக இருக்கும்.
இதோ இருக்கு மிஸ்.
ஆ, படி பார்க்கலாம்.
அதிகாலை மாலை வேளைகளில் வீட்டில் வீட்டின் கதவை பூட்டி கொசுக்களை விரட்டி மலேரியாவில் இருந்து உங்களை தற்காத்து கொண்டா கொண்டதால் இரண்டு முத்துக்களை பெறுகிறீர்கள்.
ம், மலேரியாவிலேருந்து காலையிலே சாயந்தரம் வீட்டை சாத்திட்டு கொசுவிலேருந்து நீங்கள் தப்பிச்சிங்க. அதனால் உங்களுக்கு என்ன ஆகுது? ரெண்டு முத்து கொடுக்குது. ஆ, வாங்கிக்கோங்க, ரெண்டு முத்து எடுத்துக்கோங்க. ம், அடுத்து நீங்கள் எடுங்க. நீங்கள் போடுங்கம்மா. ஆ, போடு. ஆ, ஐந்து ஐந்து விடுங்க பார்க்கலாம். பத்ரியா பேகம் ஐந்து விடுங்க. ஆ, அலிஷா கிட்ட எடுத்து கொடுங்க. எத்தனை நம்பர் அது?
ஆறு மிஸ்.
ஆறு எடுத்து கொடுங்க, படிக்கட்டும்.
புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவை உண்பதால் இரண்டு முத்துக்களை பெறுகிறீர்கள்.
ம், புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவை சா சாப்பிட்றதால உங்களுக்கு ரெண்டு முத்து கிடைக்குது. அப்போ ரெண்டு முத்து எடுத்துக்கோங்க. ம், அடுத்து நீங்கள் போடுங்க. ஆ, நான்கு விடுங்க. நீங்கள் ஏன் அவங்களதுல ஏன் போகிறீங்க? துவேனா. ஆ, நாலுனா எத்தனை நம்பரு?
ஏய், உங்களுக்கு எதுவுமே தெரியல. எங்க எடுத்தா?
இருபதுலேருந்து எடுத்தாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு
நாலு தான்.
இது மிஸ்.
எத்தனை நம்பரு? ஒழுங்காவே எத்தனை நம்பரு?
இருபத்தி நான்கு.
ஆ, இருபத்தி நான்கு எடுத்து படிங்க பார்க்கலாம். இருபத்தி நா இருபத்தி நான்காவது நம்பர் கார்டு எடு.
முக்கவ மு- முகக்கவசம் அணிந்து சுவாசப்பாதை தொற்று தொற்றான பன்றி காய்ச்சல் தொற்றிலிருந்து உங்களை த- தற்- தற்காத்து கொண்டதால் இரண்டு முத்துக்களை பெறுகிறீர்கள்.
ம், முகக்கவசம் அணிஞ்சு ச தொற்றுலேருந்து க தப்பிச்சிங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரெண்டு முத்து பெறுறீங்க. ஆ, போடு பார்க்கலாம். ம், ஆ, மூணு மூணு விடுங்க பார்க்கலாம். மூணு வைங்க உங்களுதுல. ம், எடுத்து படிங்க பார்க்கலாம். என்ன நம்பரு?
ஒன்பதாவது.
ஆ, ஒம்பது. ம், சத்தமாக படி.
பொரித்த வறுத்த உணவை உண்டு உடலில் கொழுப்பின் அளவை கூட்டி கொண்டதால் இரண்டு முத்துக்களை இழக்கின்றீர்கள்.
என்னாச்சு? எதை என்ன பண்ணீங்க?
ரெண்டு முத்து இழக்கிறோம்.
அதான் எதுக்கா எதனால எடுக்கிறீங்க ரெண்டு முத்தை?
பொரித்த உணவையும் வறுத்த உணவையும் சாப்பிட்டு.
ஆ ஆ பொரித்த உணவையும் வறுத்த உணவையும் சாப்பிட்டதால ரெண்டு முத்து என்ன பண்ணுறீங்க? எழுந்துடுறீங்க. போட்டாச்சா? ஆ, அடுத்து நீங்கள் போடுங்க. ஆ, தாயம். ஆ, ஒன்று வை. ஒன்று வச்சுட்டு அடுத்த கார்டு எடு.
ம் எடு அந்த நம்பர் எடு.
ஒன்று.
எத்தனை? அப்படி கிடையாது.
அதான் அதை எடுக்காத. இத இருபத் இருபத்தஞ்சா மிஸ்?
ம் ம் எங்கே பாரு, என்ன கேட்குறீங்க? எத்தனை நம்பர் அங்கே பாரு.
இருபத்தைந்து.
ம் எடுத்து படி படி படி. அங்கே கூட வேகமாக படி.
காய்ச்சாத நீரை பருகி டை டைபா நீரை பருகி டை டைபாய் டைபாய்டு டைபாய்டு காய்ச்சலுக்கு சிகிச்சை பெறுவதால் இரண்டு முத்துக்களை இழக்கிறீர்கள்.
டைஃபாய்டு. ம் ம் என்ன பண்ணீங்க? சா காய்ச்சாத தண்ணியை நீங்கள் சாப்பிட்டதால என்னாச்சு? உங்களுக்கு டைஃபாய்டு வந்துருச்சு. அதனால என்ன பண்ணணும்? நல்லா காய்ச்சி தண்ணி சாப்பிட்ணும். அப்போ ரெண்டு முத்து இழக்கிறீங்க. ஆ, ரெண்டு முத்து இழந்துரு, எடுத்து பாக்ஸில் போட்டுரு ரெண்டு முத்து. ஆ, அடுத்து போடு பார்க்கலாம்.
இதுவே நான் போடுங்க.
துவேனா கிடையாது, இவங்க பத்ரியா பேகம் போடு. ஆ, ஆறு கரெக்டாக வைங்க. ஆறு எத்தனை நம்பரு?
பதினைந்து.
ஆ, பதினைந்து எடுத்து ரீட் பண்ணு.
காய்ச்சிய அல்லது குளோரின் கலந்த நீரை குடிக்கும் பழக்கத்தால் இரண்டு முத்துக்களை பெறுகிறீர்கள்.
ம் காய்ச்சிய தண்ணி குளோரின் கலந்த தண்ணி குடிக்கிறதால நீ என்ன பண்ணுற? ரெண்டு முத்துக்களை பெறுறீங்க. ஆ, ரெண்டு முத்து எடுத்துக்கங்க. ஆ, ஓகே. அடுத்து ஆ நான்கு. ம்
நாலு.
நாலு. நாலுன்னா பழம் வந்துருச்சு. இங்கே வை அந்த முடிவு.
ஒன்று
முடிவு வந்துச்சா? வராதே, நாலுக்கு வரல. இல்லை,
மிஸ், மூணு தான் மிஸ்.
மூணு எத்தனை இருந்துச்சு முதல்ல? அங்கே
இருந்துச்சு மிஸ்.
ஒன்று, ரெண்டு, மூணு.
இருபத்தைந்துல இருந்துச்சு மிஸ்.
இருபத்தஞ்சில் இருந்துச்சு. மூணு வந்தால் முடிக்கணுமா?
இல்ல, மூணு வரணும். ஒன்று, ரெண்டு, மூணு வரும் மிஸ்.
மூணு வந்தால் தான் முடியுமா? நீங்கள் மூணு வந்தால் தான் ஆட்ட முடியும். நீங்கள் நாலு போட்டதால ஆட்டம் கிடையாது. நீங்கள் போடுங்க பார்க்கலாம். ஆ, மூணு. நீங்கள் விடுங்க பார்க்கலாம். மூணு கரெக்டாகவே. ம் எத்தனை நம்பரு?
பதினெட்டு.
பதினெட்டு எடுத்து ரீட் பண்ணுங்க பார்க்கலாம். இரு, உட்கார்.
வீட்டை சுற்றிலும் நீரில் வீட்டை சுற்றிலும் நீரில் கொசு மருந்து அடித்து சிக்கன் குனி சிக்கன் குனியாவிலிருந்து நீங்கள் தப்பியதால் இரண்டு முத்துக்களை பெறுகின்றீர்கள்.
ஜீவா ஏன் நிற்கிற? சத்தமாக படி அதுலேருந்து. ம் வீட்டை சுற்றி தண்ணியில் கொசு மருந்து அடித்து சிக்கன் குனியாலேருந்து தப்பிச்சிட்டீங்க. மழை காலம்ல, அதனால நீங்கள் என்ன பண்ணீங்க? ரெண்டு முத்து பெறுறீங்க. ஓகே. ஆ, நெக்ஸ்ட் நீங்கள். ஆ, ஐந்து. உங்களுக்கு ஆட்டம் கிடையாது. அடுத்து நீங்கள் போடுங்க பார்க்கலாம். ஆறு. ஆ, ஆறு விடுங்க பார்க்கலாம்.
அஞ்சு ஆறு
ஆ வைங்க. ஆறுக்கு ஆறுக்கு என்ன கார்டு எடு?
போடுறா.
எத்தனை நம்பரு?
இரு இருபத்தி நான்கு.
இதில் பார்த்து எடுங்க.
முகக்கவசம் அணிந்து சுவாச சுவாச பாதை தொற்றுனா பன்றி காய்ச்சல் தொற்றிலிருந்து
ம் இப்போ எடுத்து ப இப்போ படி பார்க்கலாம்.
ஆறு.
ம் அம்மா அது இல்லை, இதை படிக்கவே இல்லை. நீ முதல்ல இதை எடுத்து படி.
முகக்கவசம்
ஆ அதை எடுத்து படி.
முகக்கவசம் அணிந்து சுவாச பாதை தொற்றுனால் தொற்றினால் பன்றி காய்ச்சல் தொற்றிலிருந்து உங்களை தற்காத்து கொண்டதால் இரண்டு முத்துக்களை பெறுகின்றீர்கள்.
தொற்றினால். ம் ரெண்டு முத்து எடுத்துக்குங்க.
காய்
ரெண்டு முத்து. சுவாச பாதை. நீங்கள் முகக்கவசம் அணிஞ்சதால் உங்களுக்கு என்னாச்சு? பன்றி காய்ச்சல் வராமல் தொற்றுலேருந்து காப்பாற்றப்பட்டீங்க. அதனால் உங்களுக்கு என்னாச்சு? எதுவாச்சு? யார் இப்போ போட்டது?
ஜீவா.
ஜீவா. ஜீவா இல்லை, நீ போட்டது தானே அதை எடுத்தது படிச்சது. இப்போ நீங்கள் ப போடுங்க பார்க்கலாம். அவங்ககிட்ட கொடு, வெற்றிவேல் கிட்ட கொடு. ஆறு ஆட்டம் கிடையாது. அடுத்து பத்ரியா பேகம். பத்ரியா பேகம் நான்கு. என்னாச்சு? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. Very good. இந்த குழு ஜெயிச்சிச்சு, வின் பண்ணிட்டாங்க. அப்படி தானே? ஆ கிளாப் பண்ணி பார்க்கலாம். உங்கள்கிட்ட எத்தனை முத்து இருக்குது? உங்கள்கிட்ட எத்தனை முத்து இருக்குன்னு பாரு.
ஆறு மிஸ்.
இருங்க, நீங்கள் எத்தனை முத்துன்னு பாரு. எத்தனை முத்து வச்சுருக்கீங்க?
எட்டு மிஸ்.
கையெடு, எண்ணி பா எண்ணி பார்க்கலாம். ஆ very good. Badriya Begum குழு வந்து எட்டு குழு முத்து வச்சுருக்காங்க. உங்கள் குழு ரெண்டு குழு தான், ரெண்டு தான் எடுத்திருக்கீங்க. அப்போது இப்போ மழைக்காலம், நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நம்ம சொல்கிற அந்த தண்ணி தேங்காமல் இருக்கணும், தண்ணி காய்ச்சி குடிக்கணும், மலேரியா டைஃபாய்ட்லேருந்து நம்ம வெளியே வரணும்னா என்னென்ன பண்ணணுன்னுட்டு இந்த இது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தானே? ஆ நன்றி. இருவர அந்த கார்டெல்லாம் பிரி.